Siragadikka Aasai 3/2/2026க்கான ப்ரோமோவை பார்க்கலாம். முத்துவும் மீனாவும் மாலையோட அருணோட அம்மாவுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு வர்றாங்க. அருண் முத்துவை உள்ளே வந்து அவங்க அம்மாவை பார்க்கறதுக்கு விடாமல் தடுத்து நிறுத்துறாரு. இவனால தான் எங்கள் அம்மா இறந்தாங்க, இவன் தான் திட்டம் போட்டு எங்கள் அம்மாவை கொன்று இருக்கிறான்னு சொல்லி சொல்கிறாரு. கூட்டத்தில் இருந்த ஒருத்தர், ஏன்பா அருண், உங்கள் அம்மாவுக்கு நடந்தது ஆக்சிடென்ட், இவர் கொன்னாருன்னு சொல்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எல்லாமே இவரோட பிளான் தான். எங்கள் அம்மா என்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? கடைசி காலத்தில் அவங்கள நல்லா பார்த்துக்கணும்னு நான் நினச்சேன். என்னோட சந்தோஷத்துக்காக மட்டுமே அவங்க வாழ்ந்தாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இவன் தான். அண்ணாமலை, முத்து இங்கே பிரச்சனை பண்ணுறதுக்கெலாம் வரல, உங்கள் அம்மாவுக்கு அஞ்சலி செலுத்திட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எங்கள் அம்மாவோட இந்த நிலைமைக்கே உங்கள் பையன்தான் காரணம். ஏன்பா அருண், ஆக்சிடென்ட் பண்ணினது முத்து இல்லை, அவனோட ஃப்ரெண்டு. முத்து காரை கூட ஓட்டலை, அப்புறம் எப்படிப்பா அவன் தான் ஆக்சிடென்ட் பண்ணான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இவன் தான் அவங்ககிட்ட சொல்லி எங்கள் அம்மாவை ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னது, என்னை பழி வாங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கான்னு சொல்லி சொல்கிறாரு. ஸ்ருதி வந்து அருண்கிட்ட அவர் வந்து பார்த்துட்டு போயிடட்டும், ஏன் தடுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, நீங்கள் பார்த்துட்டீங்கல்ல, நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. மீனாவோட அம்மாவும் சீதாவும் அருண்கிட்ட ஒரு தடவை பார்த்துட்டு போயிடட்டும் முகத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப நேரம் சீதா முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. உங்கள் அக்கா மட்டும் வந்து பார்த்துட்டு போகட்டும்னு சொல்லி சொல்லிடுறாரு. இதுக்கு மேலே அந்த அருண்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்ட முத்து மாலையை கொண்டு போய் அங்கேருந்த ஒரு சேரில் வச்சுட்டு புறப்பட்டு காருக்கு போயிடுறாரு. மீனாவும் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகிறாங்க. உடனே அந்த அருண் வந்து அந்த மாலையை எடுத்து தூக்கி எரிஞ்சிடுறாரு. அடுத்த சீனில் ஸ்ருதியோட அப்பா வாசுதேவன் ஸ்ருதி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே உள்ளுக்குள்ளே வர்றாரு. ஸ்ருதி மீனாவோட தங்கச்சி மாமியார் இறந்துட்டாங்கல்ல, அதுக்கு துக்கம் விசாரிக்க போயிருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க. வாசுதேவனை பார்க்கறதுக்கு ரெண்டு பேர் வந்து நிற்கிறாங்க. உங்களுக்கு கொடுக்கறதுக்காக வாசுதேவன் உள்ளே போய் பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. அவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் கேட்குறாங்க, அதையும் கொடுக்குறாரு. இந்த அடியாட்களை வச்சு தான் வாசுதேவன் வந்து நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டை எரிச்சிருக்காரு. அது இல்லாமல் நீத்துவோட காலை உடச்சிருக்காரு. வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்த ஸ்ருதி வந்து வெளியே நின்று இதெல்லாம் பார்த்துட்றாங்க. எல்லாம் நீங்கள் தான் பண்ணுனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனையை பண்ணுற அந்த பொண்ணை நான் எப்படி சும்மா விடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு வாசுதேவன். ஸ்ருதி ரூமுக்கு போய் இந்த விஷயத்த ரவிக்கு உடனே சொல்லிடுறாங்க. அப்புறம் மீனாக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. முத்து ரொம்ப சோகமாக வீட்டில் உக்காந்துருக்காரு. வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி இந்த விஜயாவும் மனோஜும் முத்து தான் அந்த நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு தீ வச்சு ரவிக்கு இவ்வளோ பிரச்சனையை கொண்டாந்தாருன்னு சொல்லி பேசுகிறாங்க. செல்வத்தோட மனைவியும் மகளும் முத்துவை தேடி வீட்டுக்கு வராங்க. அண்ணே, எங்களுக்கு உங்களை விட்டால் யாருமே இல்லைங்கண்ணே. அவரை அந்த அம்மா ஃபோன் பேசிக்கிட்டே கார் வர்றதை பார்க்காம வந்துட்டாங்க, இவரும் சடனாக பிரேக் போட முயற்சி பண்ணியிருக்காரு, அதையும் மீறி போய் இடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 14 நாள் ரிமாண்டில் வச்சுட்டாங்க. அவரை ஜாமீனில் எடுக்கணுங்கண்ண, போலீஸ்காரரோட அம்மாங்கிறதுனால ஜாமீன் கூட கொடுக்க மாட்டாங்கன்னு பேசிக்கிறாங்க. அவருக்கு நிறைய நாள் தண்டனை கிடைக்கும்னு சொல்லி சொல்லி பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செல்வம் என்னோடய ஃப்ரெண்டு, அவனை நான் அப்படியே விட்டுற மாட்டேன், ஒரு நல்ல வக்கீலாக பார்த்து நம்ம வாதாடி செல்வத்தை வெளியே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செல்வத்தோட பொண்ணு மாமா அப்பா வீட்டுக்கு வந்துடுவாரான்னு சொல்லி கேட்குது. மாமா இருக்கேன்ல, கண்டிப்பாக வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு பிறகு அவங்களும் முத்துவோட ஆறுதல் வார்த்தைகளை கேட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக அவங்க புறப்பட்டு போகிறாங்க. ஸ்ருதி மீனாவை கூப்பிடுறாங்க. மீனா போய் ஃபோனை எடுத்தோன்னே ஸ்ருதி சொல்கிறாங்க, எங்கள் அப்பா தான் ரெஸ்டாரண்ட் எரிஞ்சு போனதுக்கும் நீத்துவோட கால் அடிபட்டதுக்கும் காரணம், அவர் தான் வந்து ஆளுங்களை வச்சு இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா நீத்து ரெஸ்டாரண்ட்டு தீப்பிடிச்சி எரிஞ்சதுக்கும் நீத்துவோட கால் அடிபட்டதுக்கும் காரணம் யாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் நமக்கே தெரியுமே, முத்து தானே இதை செஞ்சான் அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்கிறாரு. அதானே அப்படின்றாங்க விஜயா. ஸ்ருதியோட அப்பா வாசுதேவன் தான் இதையெல்லாம் செஞ்சுருக்கிறாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரா நம்ம சம்பந்தியா அப்படி செஞ்சாரு அப்படின்னு ஆச்சரியமாக சொல்கிறாங்க விஜயா. எனக்கு அவர் மேலே ஒரு சந்தேகம் இருந்துச்சு, அது சரியாக போயிடுச்சுன்னு சொல்கிறாரு முத்து. அவர் எதுக்கு இதை செஞ்சாருன்னு விஜயா கேட்குறாங்க. எதுக்கு? ரவி வந்து நீத்துவோட ரெஸ்டாரண்ட்லேருந்து வெளியே வர்றதுக்காக தான், பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சி அப்படி செஞ்சுருக்கிறாருன்னு சொல்லி சொல்கிறாங்க மீனா. முதல்ல இந்த விஷயத்த ரவிக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, அவன் தான் முத்து மேலே ரொம்ப கோபமாக இருக்கான் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொன்னதும் ஸ்ருதி ஏற்கனவே ரவிக்கிட்ட சொல்லிட்டாங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மீனா. அப்பாடா, ரவிக்கு என் மேலே இருந்த கோபம் இப்போ போயிருக்கும். ரவி நான் தான் செஞ்சேன்னு சொல்லி சந்தேகப்பட்ட போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சுங்கப்பான்னு சொல்லி சொல்கிறாரு. முத்துவால் தான் ரவியோட வாழ்க்கையே போச்சுன்னு சொல்லி பேசுனியே, இப்போ பார்த்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அண்ணாமலை. உடனே விஜயாவும் மனோஜும் எந்திரிச்சு போயிடுறாங்க. உண்மையை சொன்னால் ஒத்துக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அண்ணாமலை. ரவி பிரச்சனை ஒரு வழியாக சரியாயிடுச்சு, இப்போ நம்ம வந்து செல்வத்துக்கு தான் ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. எந்த வக்கீலை பார்க்குறதுன்னு தெரியலையே மீனான்னு சொன்னதும் மீனா ஒரு ஐடியா சொல்கிறாங்க. நம்ம மனோஜ் டைவர்ஸ் கேஸுக்கு பார்க்குறாங்கல்ல, அந்த வக்கீலே நம்ம போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி சொன்னதும் இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குன்னு சொல்கிறாரு முத்து. நெக்ஸ்ட்டு சீனில் ஸ்ருதியோட அப்பா வீட்டை காட்டுறாங்க. ஸ்ருதி வந்து சோபாவில் சோகமாக உட்காந்துருக்காங்க. ஸ்ருதி அப்பா வந்து சாப்பிட உட்காந்துருக்காரு. அவங்க அம்மா வந்து ஸ்ருதியை சாப்பிட கூப்பிட்றாங்க. ஸ்ருதி எனக்கு சாப்பாடு வேண்டான்னு சொல்கிறாங்க. ரவி அங்கே வர்றாரு. ஸ்ருதி ஏற்கனவே ரவிக்கிட்ட இந்த விஷயத்தை பண்ணினது வந்து எங்கள் அப்பா தான் சொல்லிட்டாங்க இல்லையா. அதுக்கு பிறகு ரவி வந்து சீத்துவோட மருத்துவ சிகிச்சைக்கு 5 லட்சமும் அந்த ரெஸ்டாரண்ட்டை திரும்ப சரி பண்ணுறதுக்கு 4 லட்சமும் மொத்தம் 9 லட்சம் கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாரு. உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள் மாப்பிள்ளை, நான் கொடுக்குறேன். அவளுக்கு போய் எதுக்கு பணம் கொடுக்கணும், நம்ம உங்கள் வாழ்க்கையை கெடுக்க நினச்சா இல்லையா அவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் இந்நேரம் போலீஸுக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன்னா உங்களை தூக்கி உள்ளுக்குள்ளே வச்சுருப்பாங்க, ஸ்ருதிக்காக தான் நான் இதை செய்யாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இத்தனை நாளாக ரவி தான் தப்பு பண்ணாருன்னு நான் சொன்னேன், இப்போ நீங்கள் செஞ்ச செயலால் நானும் இப்போ வந்து ரவிக்கு முன்னாடி குற்றவாளியாக நிற்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்ருதி கோபமாக உள்ளே போயிடுறாங்க. முத்துவும் மீனாவும் லாயரை பார்க்கறதுக்காக அவங்க ஆஃபீஸுக்கு போய் உள்ளே வந்து உக்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த லாயர் அம்மாவோட ஹஸ்பண்ட் வந்து கையில் ஃப்ராக்சர் போல் இருக்குது, கையில் கட்டு போட்டுக்கிட்டு வந்து உட்கார்றாரு. அவங்க ரொம்ப அக்கறையாக ஹஸ்பண்ட்கிட்ட பேசுகிறத பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க முத்துவும் மீனாவும். இதோட இன்றைக்கான ப்ரொமோ முடியுது. நன்றி.